சார், இந்த பசங்க தொல்லை தாங்க முடியல சார். ஏய் போ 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 போ. சின்ன பிள்ளைங்க பெரியவங்க போகிறாங்களான்னு பார்க்க மாட்டானுவன், ஓவர் ஸ்பீடு வரானுவன். இவனுக்கிட்ட பெரிய தொந்தரவாக போச்சே. இப்போ தான் சொல்லி முடித்தேன். இங்கே பாருங்க சார் இந்த அநியாயத்தை. ஏய் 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 நிறுத்துங்கடா நிறுத்துங்கடா, ஏய் நிறுத்துங்கடா, கீழே இறங்குடா. இறங்குடான்ற ட்ரிபிள்ஸா வரீங்க, ட்ரிபிள்ஸா போகலாம் போகலாம் போ
போ போ போ.
ஏய் மூணு பேராக வரீங்க, தலை ஹெல்மெட் போல முடிய பாரு ஹெல்மெட் மாதிரியா.
நான் யார் தெரியுமா உங்களுக்கு? எங்கள் அப்பா யார் தெரியுமா? சும்மா நீங்கள் மாண்டு வந்து சாவி மேலே கேட்குறீங்க. என் வண்டி இது, என் பர்மிஷன் இல்லாமல் என் சாவி மேலே நீ ஏன் கேட்குறீங்க?
ஏய்,
சார் என்ன சார் இது?
உனக்கு ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்பட்டால் என்ன ஆகுது?
எங்கள் அப்பா யார் தெரியுமா? இந்த தொகுதி எம்எல்ஏ.
யாராக இருந்தால் என்ன? ஏய், நீ யார் வீட்டு பிள்ளையா இருந்தால் எனக்கு என்ன? கீழே விழுந்தா உன் உயிருக்கு தானே ஆபத்து, நல்லதுக்கு தானே சொல்கிறேன், அதையே எனக்கு கேட்க மாட்டேற. உயிர் பாதுகாப்பு வேணும்ல, பாதுகாப்பு இல்லாமல் இப்படி மூணு பேர் வந்தால் எப்படி?
சும்மா யாரா இது பண்ணிருக்காங்க.
என்ன சார் பண்ணலாம்?
ஏன் அனுப்பிச்சுடு.
வண்டியாரா போயிட்டு
ஏய் போங்கடா போங்கடா, ஏ தொலைஞ்சு போங்கடா,
இந்தா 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 போ.
ஏ பார்த்து போங்கடா. நீ போய் பசங்க மாதிரியே இருக்கிறானு, பெரிய இடத்து பிள்ளைங்க இது.
எவ்வளோ வேகமாக போகிறாங்க.
எங்கேயாவது விழுந்து சாவட்டும் சார், திருந்தா இதை என்ன பண்ண முடியும்?
அது சொன்னா கேட்க மாட்டேறான். அதெல்லாம் சொல்லலை, கான்ஃபிடன்ஸ் போடு அப்படியே தான் அவனுக்கு.
என்னடா
சார் அர்ஜென்ட்டாக போகிறேன் சார்.
அர்ஜென்ட்டுனா ஆயிருக்குவா போகிற, இறங்குடா.
சார் என்ன சார் இப்படி பேசுகிறீங்க?
ஹெல்மெட்டுங்க.
சார் ஹெல்மெட்டு ஹெல்மெட்டு வாங்க தான் சார் காசு வச்சுருந்தேன். வீட்டில் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு, வச்சிருந்த காசு செலவாயிடுச்சு சார். கண்டிப்பாக நான் ஹெல்மெட் வாங்கி போட்டுறேன் சார்.
ஏய் உன் நல்லதுக்கு தான்டா சொல்கிறேன், ஹெல்மெட்டு போட்டால் உன் உயிருக்கு தான் பாதுகாப்பாக இருக்கும். சார் ஒரு பில்லை போட்டு தாங்க சார், அப்போ தான் அவங்களாம் புத்தி வரும்.
சார் சார் நான் ஹெல்மெட்டு வாங்கிடுறேன் சார், ப்ளீஸ் சார். ஃபைன்லாம் போடாதீங்க சார், ரொம்ப கஷ்டமாக இருக்கிறேன் சார். சார் ஹெல்மெட்டு வாங்க காசு வச்சிருந்தேன் சார், குடும்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. வச்சிருந்த காசு அரிசி பருப்பும் பையனுக்கு டியூஷன் ஃபீஸும் கட்டிட்டேன் சார். நான் கண்டிப்பாக ஹெல்மெட் வாங்கி போட்டுறேன் sir. Sir sir please sir sir இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்ருங்க சார்.
பொறுமையாக நீ கட்டிங்க, என்ன காசு இருக்கும்போது. ஆனால் வந்து ஃபைன் போட்டால் தான் உங்களுக்கு மறுபடியும் ஹெல்மெட்டு போடணும்னு உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கும்.
போட சொன்னால் திருந்த மாட்டேங்க, எத்தனை தடவை சொன்னாலும் திருந்த மாட்டேங்க.
கோர்ட்டில் போய் நீங்கள் ஃபைன் கட்டிங்க, பொறுமையாகவே கட்டிங்க வந்தா.
ஃபைன் தான் போட்டீங்க, ஒரு ஹெல்மெட்டாவது கையில் கொடுக்கலாம் இல்லையா?
சொல்லுங்கள் சார்.
அதெல்லாம் தர மாட்டீங்க.
எங்கே சார் பட்டம் போட்டதும் போட்டீங்க, ஹெல்மெட்டை பிடிக்கிறதே வேலையாக இருக்குது. யார் போகிறாங்க வர்றாங்கன்னு.
சட்டம் அனைவருக்கும் சமமானது. இதில் ஏற்றத்தாழ்வு ஏன்?